தித்திக்கும் தீபாவளி திருநாளிலும் விடுப்பின்றி பணியாற்றுகின்றனர் ரயில்வே பாதுகாப்பு படையினர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ரயில் நிலையங்களில் குவிந்த பொதுமக்கள், கட்டுக்கடங்காத கூட்டம் போன்ற தகவல்களை கண்டால் நம்மில் சில பேர் அந்த பகுதியை தவிர்க்கக்கூடும். ஆனால் நல்லது கெட்டது என எந்த தகவலாக இருந்தாலும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக அங்கு முன் நின்று களப்பணியாற்றுவதில் ரயில்வே பாதுகாப்பு படையினருக்கு ஈடாக யாரையும் சொல்லிவிட முடியாது. எல்லையில் நின்று நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களுக்கு இணையாக இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்முடைய பாதுகாப்பான ரயில் பயணத்தை உறுதி செய்யும் ரயில்வே பாதுகாப்பு படையினரின் பணிச்சுமை தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களில் இரட்டிப்பாகிவிடுகிறது. குறிப்பாக தீபாவளிக்கு ஒரு சில தினங்கள் முன்பாகவே லட்சக்கணக்கான பொதுமக்கள் சொந்த ஊருக்கு திரும்பி செல்வதால் ரயில் நிலையங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. இதேபோன்று விடுமுறைக்கு பின்னர் பணியிடத்திற்கு அவர்கள் திரும்பும் வரை ரயில் நிலையங்களில் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு, ரயில்களில் பயணிப்போருக்கான பாதுகாப்பு ஆகிய இரண்டையும் உறுதி செய்வதற்காக ரயில்வே பாதுகாப்பு படையினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் களத்தில் நிற்கின்றனர். பொதுமக்களையே குடும்பத்தினராக கருதுவதால் தீபாவளி பண்டிகையின் போது அவர்களின் பாதுகாப்பிற்கே முக்கியத்துவம் அளிப்பதாக கூறுகிறார் சேலம் ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் முருகன்.
நாங்கள் கா யூனிஃபார்ம் போட்டாவே கடமை தான் முக்கியம் எங்களுக்கு. நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகும்போது எங்களுக்கு பயணிகள், ரயில்வே சொத்துக்கள், ரயில் பயணிகள், ரயில்வே இடங்களை பாதுகாப்பது எங்கள் தலையாய பணியாக இருக்கிறது. அதனால் மெயினாக எங்களுக்கு சொல்கிறது passengers and passenger area and passenger belongings, இவர்களை பாதுகாப்பது தான் எங்களோட தலையாய கடமை. எங்களுக்கும் ஆசைகள் உண்டு, குழந்தைகள் உண்டு. இருந்தாலும் எங்கள் முக்கிய கடமை ரயில் பயணிகள் மற்றும் அவர்கள் உடம்பில் பாதுகாப்பது எங்கள் தலையாய கடமை உள்ளது. அதற்காக நாங்கள் நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறோம்.
காக்கி சட்டை அணிந்தபடி கம்பீரமாக காட்சியளிக்கும் ரயில்வே பாதுகாப்பு படையினருக்கும் நம்மைப் போலவே குடும்பம் உண்டு. புத்தாடை அணிந்து பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை சாப்பிட்டு நாம் அனைவரும் தீபாவளியை கொண்டாடுவதற்கான பாதுகாப்பான பயணத்திற்கு உறுதுணையாக இருக்கும் அவர்கள் எதிர்பார்ப்பது தங்களை எதிர்கொள்ளும் பொதுமக்களிடமிருந்து சிறிது புன்னகையைத்தான். சற்று புன்னகைத்து பாருங்கள். பனிச்சூழலால் இறுக்கமாக காணப்படும் ரயில்வே பாதுகாப்பு படையினரின் முகத்திலும் நம்முடைய உறவுகளின் சாயலை நிச்சயம் காண முடியும். தீபாவளி பண்டிகை மட்டுமல்ல, அனைத்து பண்டிகை நாட்களிலும் தங்களுடைய குடும்பத்தை மறந்து பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக அயராது உழைக்கும் ரயில்வே பாதுகாப்பு படையினரின் பணி மெச்சத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.